இந்த பெண்ணுக்கு என்னுடைய அரசாங்க பரிசு இந்த பொன் பொருளையால் பரிசாக வழங்குகிறேன், பெற்றுக்கொள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
புரட்சியால் பொன் பொருள் பரிசு அளித்தது வருகிறது.
பெரிதல்ல
உன்னுடைய கலை நிகழ்ச்சியை பாராட்டி உனக்கு ஒரு பட்டம் பயிர் வழங்கப் போகிறேன்.
எனக்கு கொஞ்சம் வைக்கிறா என்னவோ
என்ன தெரியுமோ? நாட்டிய பேரொழிகளா, நாட்டிய பேரொழிகளா, நாட்டிய பேரொழிகளா, பட்டம் பெயர் அளித்தது பெரியது.
வாழ்க வாழ்க வாழ்க.
பெரிதல்ல
உன்னுடைய கலை நிகழ்ச்சி நடனத்தை நான் அரண்மனை தினத்தோறும் கண்டுகளிக்க
தங்கும் விடுதி ஏற்பாடு நான் செய்கிறேன் மாமா.
அது போதும்.
மன்னா, எனக்கு விடுதி ஏற்பாடு செய்வது மட்டும் மட்டும் கிடையாது.
ஏனென்று
ஆனா ஒரே ஒரு ஆடவர் கூட வர
எவரும் வரமாட்டார்கள் என்னுடைய உத்தரவு இல்லாமல்.
நான் போயிட்டு வரட்டுமா?
தாராளமாக.
நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
பிறந்த நாள் விழா சிறப்பாக முடிந்தது.
உண்மைதான்.
அடுத்தது வாழ்போட்டி.
ஆமாங்க.
சகலிதேவா,
சைலன்ஸ் silence
மாமா
Silent, silent, silent.
Silence.
வாழ் போட்டி இந்நாட்டு இளவரசர் பெறவில்லை,
முதல்ல நீ சைலன்ஸ் இரு. முதல்ல நீ ஏன் சைலன்ஸ் போடுற?
எவருக்கு எழுதி கொடுக்கவில்லையோ?
மாமா, அனைத்து நாட்டு இளவரசருக்கும் என் கைப்பட லிகிதம் நான் தான் எழுதி அனுப்பினேன் மாமா.
ஒருவர் வரவில்லை. என்னுடைய மகளுக்கு திருமணம் என்னாவது?
அப்பா, யாரும் வரவேணும் என்ற மனவருத்தம் தேவையாது.
வரவில்லையே, என்ன செய்வது
வேறிடமோ?
இந்த வாழ் போட்டியிலே ஏழை பணக்காரர் தான் கலந்து கொள்ள வேண்டும் விதிமுறை கிடையாது அல்லவா?
எவர் வேண்டும் என்றாலும் கலந்து கொள்ளலாம்.
எவர் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். தற்சமயத்தில் எந்த நாட்டு இளவரசரும் வரவில்லை.
உண்மைதானே?
இருப்பது பாண்டியன் இருக்கிறார்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வாளை எடுத்தவரிடம் கொடுங்கள். அவர் வெற்றி பெற்றால் அவரையே திருமணம் செய்து கொள்கிறேன் அப்பா.
உன்னுடைய விருப்பப்படி நான் ஏற்பாடு செய்கிறேன்.
சரிங்கப்பா.
வாளை பிடிங்கள், பிரித்து கொடுங்கள்.
சகலிதேவா, உன்னை நம்பிதான் இந்த வாழ்போட்டி ஏற்பாடு செய்திருக்கேன்.
மாமா? வெற்றி அழைக்கே மாமா.
ஆ புடங்க போறான் பாரு. இப்போ பாத்துங்க, அவன் பாரு, கொஞ்ச நேரம் பாருங்க.
பாண்டியம், மெய்காப்பாளன் பொறுப்பில் இருக்கும் நீ இந்த வால் போட்டியில் தாராளமாக கலந்து கொள்.
மன்னா
எங்கே துவக்கங்கள் போட்டியை?
ஆ ஆடா. ஆ
வால் போட்டியிலே பெரிய வீராதி வீரன் உன்னை வெற்றி பெற எவரும் இருக்க மாட்டார் என்ற போட்டிக்கு ஏற்படுத்தினார். கடைசியில் மண்ணை தவறிவிட்டாய்.
மாமா, வாள் கை தவறி கீழே விழுந்து விட்டது. இப்போ எடுத்துக் கொடுங்கள் வாளை. வெற்றி நான் பெறுகிறேன் மாமா.
போதும் நிறுத்துங்கள் மாமா. வாளை எப்படி பிடிக்கணும்னே தெரியல. தவறிய வாளை மீண்டும் கழுத்தில் எடுத்து கொடுத்தால் வெற்றி பெறுகிறேனா மாமா? என் முகத்திலேயே முடிக்காதா?
பால் போட்டியில் வெற்றி பெற்றவன் பாண்டியன்.
ஆமாப்பா.
அடுத்த வெள்ளிக்கிழமை பூங்கொழிக்கும் பாண்டியனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்வோம்.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
புறப்படுங்கள்.
எங்க வரான்னு தெரியல. ஆமாடா.
ஓ டீ.
என்ன என்ன பண்ண போற? ஏமா டீ வந்துக்குதா?
ஏய் ஏய்
ஏமா டீ வரல?
வா. டீ வேணும் உனக்கு? டீ வேணுமா? பூஸ்ட் வேணுமா? ஹார்லிக்ஸ் வேணுமா? பால் வேணுமா?
எங்க சூப் கொடு.
எதா
சூப்பு.
என்ன வேணா சொல்லு. டேய், நான் யாரு? யாருடா நானு?
மனிதன்.
யாரு? ஏய் ஆ
இது மிருக மாமியா? யாரும் கேட்டா மனிதன்னா இது தப்பா? இது ஐயா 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 ஐயா, நான் என் பூண்டுனா உனக்கு ஆமாடுங்கடா.
உன் பூண்டு சொத்த பூண்டு. டேய் எங்கடா ஒரு டேய், நான் யாரு?
சுட்டு பாரு, வாசனை வரும்.
இந்த நாட்டுக்கே படை தளபதி. டேய் அடிக்கலாமா என்னையா? அடிக்கலாமாடா?
டேய்,
டே என்ன?
எவனும் இந்த கொரோனால சத்தான் இவன் ஜாவலியாடா பாவி. நல்லவெல்லாம் போய் சேர்றான், இவன் ஜாவலியாடா பாவி. இந்த கொரோனா குஞ்சு பச்சிச்சு பழகுது, அது ஒரு ஆள் பழகுது.
ஏய் எங்கடா எங்க பச்சி குஞ்ச?
இப்போதான் சைனால பேசிக்கிறான் போ.
எதா எதா எங்கடா? நான் முறைகிறேன் என்ன? ஏய் நான் முறைகிறா?
ஏன்டா அடிக்க மாட்டேன்? ஏன் அடிக்க மாட்டேன்?
ஏன் என்னடா?
ஒரு கிலோ கவாப்பு முப்பது சேமா துண்டு ஏன் அடிக்க மாட்டேன்? கொஞ்சமா தரணும், நான் உலைய அறக்கும் கொஞ்சமா சாப்பிடணும். அதான் நீயும் ஓசல் துண்டாலும் சங்கர் கூட ஓசல் துண்டாலும்.
ஏய்
ஏன்னா மூஞ்சி பாவம் சேர்த்து பல பழம் சேர்த்து மூஞ்சி.
ஏய் யாரு யாரு
ஆ எப்படிதான் எப்படிதான் முன்னாடி ஓடி சம்பாதிக்க உன்னை போ. என்னடா முன்ன? ஆ கொஞ்சம் இரா இரா கொஞ்சமா துண்ணா, கொஞ்சமா துண்ணும்.
யாரு? ஏ ஏன்டா?
அதான் ஒரு கிலோ கவாப்பு முப்பது சேமா துண்ணா எப்படி அது?
ஏய் ஒரு கிலோ கவாப்பில்ல. டேய் கண்ணா, இன்னும் ஒரு கிலோ கூட வாங்கி கொடு, நான் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முப்பது சேமியால இன்னும் முப்பது கூட நீ வாங்கி கொடு, நான் சாப்பிடுவேன். உனக்கு என்னடா? உனக்கு என்னடா? என்னடா உனக்கு?
மொத்த துட்டு குத்து வாங்கி கொடுறா, துட்டு குத்து வாங்கி கொடுறா. உமா தாயாக்கா
ஏன்டா ஏன்டா துட்டு தரணும்? டேய் நான் ஏன்டா தரணும்? என் நேரம் கூட்டு வந்தேன் தடி, நீ தானே கூட்டு போனா?
நான் தான் கூட்டு போனேன். ஆ ஆ ஆ
டேய் கம்நாட்டியா, நான் சும்மா தானே உட்காந்துருந்தேன். வாடா தம்பி போய் கவாப்பு சாப்பிடலாம். கூப்பிட்டு யாரு?
ஏம்மா கூட கூட இருக்கட்டும்பா. துட்டு விட்டு வந்தா எவன் வந்து போறான்?
நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க நியாயத்தை. துருண்டு வந்தா ஏன் ஓ- ஓதுவாங்க ஆ அதானே சத்தியமா சொல்றாங்கம்மா.
யாரு சீட்டை வாங்கணும்?
மூணு ஆள் அந்த வேன்ல மூணு ஆள் சீட்ல ஒரு ஆள் உட்காந்து வந்துடுறான். நீ மாதிரி எங்கடா உட்கார உட்காந்தா டாப்பில் ஏறி உட்காந்து வருவாங்க. ஆ நவுறான் நவுறானா இறான் நவுறான் இறான் நவுறான் இறான் நவுறான். அவன் நவுந்து பாருங்க, நாங்க தான் இடிக்கணும் உட்காந்துக்கிறோம். தலையத்து உம்பினாலே தான் நான் உட்காந்து பாடுறான். இடம் இல்லாத தூக்கமா ஒன்றும் இல்லை.
யாருக்கு யாருக்கு?
ஆ ஆ ஆ சரி. ஆ உண்மை.
டேய் வாடகைங்க பத்தையா இந்த மதிகட்ட மன்னன் கேயட்ட மன்னன். டேய் பூங்குழலி யாரு?
ஓ
எனக்காகவே பிறந்தவள்.
உனக்காகவே வளர்ந்தவள்.
அப்படி இருக்கும்போது டேய் பாண்டியனுக்கும் பூங்குழலிக்கும் திருமணமா நடக்க விடுவேனா?
ஓ ஆ அதானே.
டேய் போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று, நாளுக்கு நாள் தெரியும் நையா வஞ்சகன் யார் என்று.
ஓ
டேய் பொறுத்திருந்து பாரு என்ன செய்யணும்.
ஓ
புறப்படு போகலாம்.
போகலாம் வாங்கலாம்.
இன்னும் இந்த இதே நல்வேளையிலே மாம்பார்பேட்டை கிராமம்.
அவரு இன்னும் ரேடியோ செட்டுக்கார், இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ், இன்னும் ரேடியோ சவுண்ட் சர்வீஸ், இன்னும் ரேடியோ செட்டுக்கார் எனக்காக, இன்னும் ரேடியோ செட்டுக்கார்.
ஏய் அத்தையோ சொல்லி கிடப்ப அவர் ஊர் பேர்ல சொல்ல
ஊர் பேர் ஏறி வச்சுதான் நான் சொல்றேன்.
கேட்டு வர மாட்டேங்கிறாங்க.
அவர் வீட்டுக்கு போய் நான் கேட்டுன்னு வரேன் இரு. அதான் கண்ணு கூசி மெர்க்குரி பேர் போட்டு. இன்னும் ரேடியோ சட்டிக்கார் எனக்காக இந்த மெர்க்குரி பழுப்பு அன்பளிப்பாக தருகிறார்.
தரலனா
அவரை தரவில்லை என்றால் நான் காலையில் போகும்போது மொத்தம் கைது முடுக்கணும். மொத்தம் கண்ணு ஊசி.
மேல் மருவத்தூர் ஆதி பராசக்தி மலர்பதம் பாடிடுவோம்.